மச்சான் மச்சான், நீ இன்னேத்துக்கு மரும புள்ள எப்படியெல்லாம் சாப்பாடு சாப்பிடுறாரு தெரியுமா?
ஏய் பொண்ணா,
நீ தண்ட மச்சான், நீ எதுவும் வைக்கல.
நான் எதுவும் வைக்கல.
மரும புள்ளிக்கு கறி, மீன், முட்டை எல்லாமே.
அம்மா எனக்கு சாப்பாடே கொடுக்கல தெரியுமா? கறி, மீன், முட்டை எல்லாமே மாமாக்கு தான் கொடுத்தாங்க. நம்ம பொண்ணுங்கிற அவருக்கு கொடுக்குற சாப்பாடு கறி, மீன், முட்டை.
மச்சான், நீ தவறா நினைக்காத. நம்ம மரும புள்ள கவனிப்பா கவனிச்சாதான் நம்ம பொண்ணை பத்திரமா பாத்துப்பாங்க.
ஏய் பொண்ணா,
அதனாலதான்.
என்னடா இது?
துணி காலி ஆகி போச்சு. துணி இல்லாததுக்கு என்ன பண்றது? பல்லா கட்டி
1 லிட்டர் கல்லு எவ்வளோ?
நான் கல்ல வைக்கிறேன். நான் எதிர்க்க மரம் ஏறம் என்னை உற்று பார்த்துட்டு போறோம். பால் நீயோ சீவியோ நான் சீ விட்டு போவோம்.
ஏய், யாராவது சரகரா நினைச்சு கை வச்சு கொடுக்குறாங்க.
ஐயோ அம்மா, இதோட ஆறாவது வாட்டி பல்ல மாத்தணும்.
அம்மா மோந்து பாருங்க, நல்லா இருக்கு.
எவ்வளவு நேரம் தான் புழிஞ்சு புழிஞ்சு விட்டுங்க. எந்த வழியில வருது, எந்த வழியில போகுது.
இவங்க வேலைக்கு வராங்களா இல்லையான்னு கேளு.
இதாட ஆறாவது பழம்.
பொண்ணா
ஐயா வாங்க ஐயா, நல்லா இருக்கிறீங்களா?
நான் நல்லா இருக்கேன். ஏண்டா எதுக்காக வேலைக்கு வரல?
ஐயா பொண்ணா மறுப்புல அயல்நாட்டில் வந்துக்கிறாங்க, அதனால காலத்தாமதம்.
முதல்ல நீ யாரு?
ஆமா, என்னைய யார் என்று கேட்கிறார்?
ஆமா,
இந்த முட்டத்தூரிலே சந்திரசேகர ஜமீன் அதனால
இருக்கட்டும். நீ ஜமீனா இருக்கிறிய, உனக்கு கொஞ்சம் அறிவு இருக்குதா?
ஏண்டா
ஏழை மக்களுக்கு என்ன கூலி கொடுக்கணும், என்ன சன்மானம் கொடுக்கணும் கொஞ்சம் கூட தெரியாம ஒரு நாள் கூலியும் ஒரு மணி நெல்லு கொடுத்த இந்த காலத்து யாரு வேலைக்கு வருவாங்க?
அதனால
வேலைக்கு வர முடியாது. நான் தான் சொன்னேன், வர முடியாது.
வர முடியாதா?
ஒரு மணி என்ன ஓரா இருந்து வைத்தாலும் இந்த ஏழை சொன்னதுக்கு அப்புறம் வேலைக்கு வர மாட்டேன்.
முடியாது, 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 முடியாது.
முடியாது.
முடிய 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 பேசாதே. பாருடா.
ஐயோ இது என்ன அநியாய கொள்ளை!
ஐயோ இது என்ன கொள்ளை, ஐயோ இது என்ன அநியாய கொள்ளை,
யாரிடம் சொல்வேன் இந்த அக்கிரம கொள்ளை?
ஓய்விட பார்க்கும்போது
உடலாம் இருந்தே
தெரிய வருகிறான் கோரமான ரூபமாய்.
ஐயோ இது என்ன அன்பே கொள்ளை!
என்னடா அது?
ஆஸ்பத்திரிக்கு போனேன். அவன் டாக்டர்னு பார்த்தா மாடு அறக்கிறோம் வந்து அந்த பல்லாவை கைட்டு இதெல்லாம் மாட்டி விட்டு அனுப்பிச்சிட்டான். வீட்டுக்கு போகணும். இது உள்ள போகுது, இது வெளியே வருது.
எங்க வச்சுக்கிற பயிர் செடி மல்லாட்டு செடியா இல்லையா?
மேல ஒண்ணு ஏறுது, கீழே ஒண்ணு இறங்குது.
இது உள்ள போறது, இது வெளியே வருது. பாவி டாக்டர், நான் டாக்டர் உள்ள போயிட்டு அவன் மாடு இருக்கிற கத்தி வச்சுன்னு செய்வான். அம்மா அம்மா அம்மா, என்ன வரன்றாங்களா வரன்றாங்களா?
முறையா இது போல வந்தா பயம் வருமா உங்களுக்கு?
பயம் வருமாவா? அவங்க பணம் என் குடும்பத்தை அழிச்சாங்களே, என் குடும்பம் விருத்தி ஆகாது வந்து இதானோ. டாக்டர் சொல்லிட்டாரு, ஒரு நேரமும் வேலை செய்யலப்பா உனக்கு, நீ வேலை கை வேலை செய்யதான் போய் செய்யணும்.
கை வேலை செஞ்சு போட.
ஏன்னா ஓலைகளை பின்னி தான் போயிச்சுக்கணும்.
ஏன்டா கை தொழில் செஞ்சு பொழைக்கணும்னு சொல்ல மாட்டியா?
கை தொழில் வேற, கை வேலை வேற.
எப்படி சொல்ற?
கை தொழில் என்றது வந்து ஒரு தையல் மிஷின் வச்சுன்னு போழைக்கிறது கை தொழில்.
ஆமா, கை தொழில்.
கை வேலைன்றது என்ன தெரியுமா?
என்ன
உட்காந்துபடியா செய்யறது.
உக்காந்தபடியா செய்யறதுனா என்ன? அது ஓலை பண்றது,
ஒரு ஓலை பின்றது, ஒரு ஒயர் கூட பின்றது, ஒரு நாத்து பறிக்க சொல்ல செய்ய முடியாது, வண்டு கடிக்கும். அந்த பொண்ணும் பொன்னீரா வர சொல்றான்.
பொண்ணா
ஏப்பா வா, கும்ப தட்டு தண்ணி தான் ஜனங்க. நம்ம குப்பை ஜனங்க கம்மி தான், வெளியூர்ல வர்ற ஜனங்க நிறைய.
சரி,
அதனால அவருக்கு கும்ப.
எஜமானுக்கு சொல்றா. ஆமா ஆமா, பெட்டிக்காரங்க சொல்றா.
ஆமா,
ஏய்,
பெரிய தண்ணி தான் அது.
மனசு ரொம்ப கஷ்டமாகுது.
ஏன்டா கஷ்டமாகுது உனக்கு?
நாளன்னைக்கு தான் அம்மா செய்து பைத்தியம் முடிச்சு போச்சு
அமாவாசைக்கு என்ன நாங்க?
ஜனங்க. அவங்க அவங்க பிரிவு போட்டு திருவா பண்றாங்க.
கஷ்டமா இருக்குடா.
இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரும் சரிசமமா பிரிவு போட்டு திருநா பண்ணி சுகர் இருக்கிறவங்க இருப்பாங்க, ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க இருப்பாங்க, எல்லாம் அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி நோய் இருக்கும். இந்த பணியில ஜனங்க பாவம் உக்காந்து பாக்குறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ரொம்பவும் கஷ்டமாகுது.
அதனால இந்த நாடகத்தை முடிச்சுக்கிற வீட்டுக்கு போங்க,
காசு யாரு கொடுக்குறதா?
ஆசி கொடுப்பாங்க.
பச்சை மிளகா தெளி.